ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்ட ஒரு குறியீடு, முக்கியமாக கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்கள் இந்த திமுக குடும்பத்தை விமர்சித்து ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருக்காரு. அதில் இன்பநிதியோட குறியீடு செம அப்படின்னு சொல்லி மாரிதாஸ் அவர்கள் ஒரு போஸ்ட் அந்த கார்ட்டூனிஸ்ட் பாலாவுடைய அந்த கார்ட்டூனை வெளியிட்டிருக்காரு. முக்கியமாக அந்த கார்ட்டூனில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ரெட் கலர் ஒரு அந்த அது பேர் என்ன ரெட் கலர் கார்பெட்டை போட்டு அதில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா திமுக மூத்த தலைவர்கள் மேலே நசுக்கி அவங்க மேலே நடந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த பாயை வந்து விரிக்கிறாரு. விரித்த உடனே அந்த சிவப்பு கம்பளத்தை விரித்த உடனே அங்கே வந்து இளவரசர் வாழ்க கீழே நசுக்கிட்டு இருக்க நசுக்கப்படுறது திமுக மூத்த தலைவர்கள். அந்த நசுக்கப்பட்ட வழியிலையும் இளவரசர் வாழ்க இளவரசர் வாழ்கன்னு நம்ம ஸ்டாலின் அவர்கள் பின்னாடி இருக்கிற இளவரசரை வாழ்த்திட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம இளவரசர் சின்னவர், நம்ம சின்னவர் கையில் பேட்டோட பாலோட வந்துட்டு இருக்காரு. அதில் சின்ன இளவரசர் வாழ்க்கை சின்ன இளவரசர் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கீழே அதுதான் கடைசியில் தான் வேற லெவலு. நம்ம இன்பநிதி திமுக பலூனை வச்சுட்டு குழந்தையா இருக்குது, வேற லெவல் கார்ட்டூனு. இன்பநிதி அந்த காட் அந்த சிவப்பு கம்பளத்தில் கால் எடுத்து வைக்கிறாரு. சின்ன சின்னவர் வாழ்க சின்ன சின்னவர் வாழ்க அப்படின்னு அந்த திமுக மூத்த தலைவர்கள்லாம் கீழே நசுக்கப்பட்ட வழியோடையும் சின்ன சின்னவர் வாழ்க சின்ன சின்னவர் வாழ்கன்னு கோஷமிட்டு இருக்காங்க. இந்த கார்ட்டூனிஸ்டில் இன்பநிதியோட குறியீடு தான் செம அப்படின்னு சொல்லி இந்த கார்ட்டூனை வந்து மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த கார்ட்டூனை நீங்களே பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக இந்த கார்ட்டூன்.
அதாவது திமுகவில் எந்த அளவுக்கு கொத்தடிமையாக இருக்கிறார்கள், ஒரு குடும்பத்திற்கு சலாம் போட்டுக்கொண்டு தமிழக மக்களை சுரண்டி திங்கிறார்கள் அப்படிங்கிறதும், முக்கியமாக அந்த குடும்பங்கள் அந்த மூத்த தலைவர்களை நசுக்கி அந்த ஒத்த குடும்பம் மட்டும் ம நல்லா மன்னர் போல வாழ்ந்து கொண்டு சொத்துக்களை சேர்த்து கொண்டு பெரிய ஒரு அரச, அதாவது மன்னராட்சின்னு சொல்லுவாங்க, அந்த மன்னராட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கீழே நசுக்கப்பட்டு கிடக்கிறது நம்ம திமுகவுடைய சீனியர் தலைவர்கள், சீனியர் லீடர்கள். முக்கியமாக இந்த இந்த கார்ட்டூன்லேயும் ஒரு சில திமுக அமைச்சர்கள் வந்து ஒரு சில இல்லை, ஒரு அமைச்சர் பிடிஆர் தியாகராஜன் அவரை தவிர மற்றவங்க எல்லாம் அந்த விழாவுக்கு போயிருக்காங்க. அது அந்த விழாவுக்கு போகாத இரண்டு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி, சபரீசன், மூன்றாவது யாருன்னா பிடிஆர். இவங்க மூணு பேரும் அதில் கலந்துக்கல. கண்டிப்பாக நம்ம அந்த ரெண்டு பேரையும் நம்ம லிஸ்ட்டில் எடுத்துக்க வேணாம். ஆனால் பிடிஆர் அவர்களை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு ஆமாம் போங்க இதெல்லாம் ஒரு விழா, இதில் நான் கலந்துக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு திமுக தலைமைக்கு. உங்கள் குடும்பத்துக்கெல்லாம் சலாம் போட்டுட்டு இருக்க முடியாது போயா அப்படின்னு கெத்தாக சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.